ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய பிடிவாதம் ஜெயித்து விட்டது. என் தங்கமே, இந்த வராகி உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி விட்டேன். என் தங்கமே, அப்படி என்ன பிடிவாதம் நான் பிடித்தேன் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில், என் தங்கமே, இதுதான் வேண்டும் என்று நீ உறுதியாக நிற்பதே உன்னுடைய பிடிவாதம்தான். அந்த பிடிவாதம் இன்று என் முன்னால் வெற்றி பெற்றிருக்கிறது. நான் அந்த வெற்றி களிப்பில் உன் முன்னால் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், நம் வாழ்க்கையில் எல்லாம் பேரதிர்ஷ்டம் எப்பொழுது வரும், நாம் நினைத்தது எல்லாம் எப்பொழுது நடக்கும் என்று. ஆனால் இந்த நாள் அதற்கான நாள் என்று சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா? நிச்சயமாக உன்னால் நம்ப முடியாது. ஏனென்றால் வராகியை வணங்குகின்றாய், எல்லாவற்றையும் கேட்கின்றாய். ஆனால் உன் வராகியின் மீது நம்பிக்கை சற்று குறைவாக தான் உனக்கு இருக்கிறது. ஏனென்றால் கேட்டது எல்லாம் உடனடியாக கிடைக்கவில்லை அல்லவா? சில கால தாமதங்கள் எடுத்துக்கொண்டது அல்லவா? அதனால் என்னவோ என் பிள்ளை வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே நிறைவேற்றுவதற்கு தாமதம் ஆவதால் தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை குறைந்து விடுகிறது. இந்த நம்பிக்கை குறைவுதான் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் உன்னை விட எனக்கு தான் நன்கு தெரியும். எதை எப்பொழுது எப்படி நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதை நான் நன்கு அறிவேன். சில விஷயங்களில் உன்னுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு எனக்கு சில காலங்கள் தேவைப்படும். அப்படி தேவைப்பட்ட காலத்தில்தான் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் தாமதமானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் அம்மா உனக்கு கொடுக்கவில்லை என்று நீ நினைத்துவிடக் கூடாது. வேண்டுதல்கள் எல்லாமே எல்லோருக்கும் ஒரு நாள் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கே பேரதிர்ஷ்ட நாளாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, அதிர்ஷ்டம் உன்னுடைய இல்லத்தின் கதவை தட்டுகின்ற நேரம் என் குழந்தைக்கு சில விஷயங்கள் குழப்பம் தந்துவிடும். இது நம் வாழ்க்கையில் தான் நடக்கின்றதா? நாம் ஆசைப்பட்டதுதான் கிடைக்கின்றதா? இது நமக்கு உண்மையாகவே நடந்து விட்டதா என்று உன்னால் உன் கண்களை நம்ப முடியாத அளவிற்கு தான் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கும். இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த வாக்கில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து உனக்கு வாக்கு தரும் பொழுதெல்லாம் உன் மனதை நீ அமைதிப்படுத்தி விட்டு கேட்க வேண்டும். மனதிற்குள் ஆர்ப்பாட்டமோ அல்லது சந்தேகத்தோடோ குழப்பத்தோடோ தேவையில்லாத விஷயங்களை பற்றிய சிந்தனைகளோ உனக்குள் இருக்கக்கூடாது. நம் அம்மா வந்துவிட்டால் அவள் வாக்கு நம் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். அவள் வார்த்தைகள் நமக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்று நீ நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையோடு உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீ கேட்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையை பற்றிய அத்தனை விஷயங்களையும் நான் புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை உணர்ந்து கொண்டு உண்மையாகவே உன்னுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்க மட்டும்தான் பாடுபடுவேன் என்பதை நீ மறக்க கூடாது. தெய்வம் தானே என்ன செய்துவிடும் என்றெல்லாம் நினைக்க கூடாது. தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றவர்கள் எல்லோருமே அவரவர்கள் வாழ்க்கையில் வென்று காட்டியது ஏராளம். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கண்களை ஒரு நொடி மூடி திறக்கின்ற அந்த நொடிக்குள் வாழ்க்கையில் மாற்றங்களை சந்தித்தவர்கள் ஏராளம். அதுபோலதான் இன்று உன்னுடைய பிடிவாதத்திற்கான பலனோடு நான் உருவாக்கி கொடுக்க போகின்றேன். வராகி சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஏற்கனவே கேட்டது போல இருக்கலாம். அம்மா பலமுறை சொன்ன விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதும் அதிலிருந்து உனக்கு புதிதாக ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்லதை நடத்தி தருபவள் உன் தாயானவள் நான் அல்லவா? யாருடைய வாழ்க்கையிலும் எந்த விதமான கஷ்டங்களையும் நான் ஒரு நாளும் விட்டு வைக்க மாட்டேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனையிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் தங்கமே, மனம் முழுக்க உன் வாழ்க்கையை பற்றிய கவலையை சுமந்து கொண்டிருக்கின்றாய். மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் மட்டுமே நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. இன்று ஒரு காலகட்டத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையை இழந்துவிட்ட நேரத்தில்தான் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்தேன். நான் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய மனதில் இருந்த அத்தனை குழப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரத் தொடங்கி இருக்கிறது. நம் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும், கட்டாயமாக நாம் நல்லதை அடைவோம் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்திருக்கிறது. இந்த வராகியை துணை கொண்ட எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்காமல் போகாது. நல்லதுதான் நடத்தி நான் தருவேன். உன் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய திட்டமாகும். சில கெட்ட விஷயங்களும் சில தவறான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதிலிருந்து நீ கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் கூட உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். அதனால் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டும் வந்தது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக மட்டும் அல்ல, என் குழந்தையே, உன்னை கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து மீட்டெடுப்பதற்காகவும் தான். உன்னுடைய மனது நீ எதையெல்லாம் சிந்திக்கின்றாயோ அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றால் நீ செய்கின்ற விஷயத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்கத்தான் செய்யும். எது வேண்டும் என்று நீ உறுதியோடு நிற்கின்றாயோ அது உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். பிடிவாதங்கள் பிடிப்பது தவறு கிடையாது. ஆனால் நீ பிடிக்கின்ற பிடிவாதத்திற்கான காரணம் சரியானதா என்பதை மட்டும் சிந்தித்து விடு.
சிந்தித்து செயல்படுகிறவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த விதமான தோல்விகளும் இருக்காது. காலம் உன்னை எதையெல்லாம் காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று அழைத்து செல்கின்றதோ அதையெல்லாம் உன் அம்மா உனக்கு மிக விரைவாகவே நல்ல விஷயங்களாக கொடுக்கின்றேன். இந்த நல்ல நாளில் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நாம் நினைத்த விஷயம் ஒன்று நிறைவேறப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா தான் முன்னின்று அதனை நடத்தி தருவாள் என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக இல்லை, நான் உனக்குள் இருக்கிறேன். அதனால் அதை வெற்றிகரமாக நீயே செயல்படுத்துவாய் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை, உன் மீது நீ கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு பலன் இன்று உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கை வைப்பது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. ஆனால் அந்த நம்பிக்கையை நிச்சயமாக நீ காப்பாற்ற வேண்டும். இன்னும் ஐந்து நிமிடம் கழித்து பார்க்கலாம், நாளை பார்க்கலாம், ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் என்று எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் ஒதுக்குகின்றாயோ அப்பொழுதே அந்த விஷயம் உன் கையை விட்டு செல்வதை நீ உணரலாம். கிடைக்கின்ற நேரத்தை பயன்படுத்திக்கொள். நாளை நாளை என்று எந்த விஷயத்தையும் இன்று செய்யாமல் நீ விட்டு விடாதே. என் தங்கமே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்ததை விட சிறப்பானதாக நடைபெறும். உன் மனது எண்ணிய எண்ணங்களை விட நல்லபடியாக உன் அம்மா நான் நடத்தி காட்டுகின்றேன். வெற்றி என்பது என்றுமே என் பிள்ளைக்கு சொந்தமானது என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையும் நினைக்காததையும் நான் செய்து கொடுப்பேன். சந்தோஷம் என்ற ஒன்று உன்னிடத்தில் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும். கஷ்டங்கள் வந்தாலும் அதை கொடுத்தது வராகி என்று நினைத்தால் அதை தாங்குகின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.